எங்களில் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை சிறப்புற ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற உரத்த நாட்டைச் சேர்ந்த நாம் தமிழர் என் தங்கைகள் தம்பிகள் அனைவருக்கும் என் உயிர் எனது அன்பும் வாழ்த்துக்களும் வணக்கம். உழவை மீட்போம், உலகை காப்போம். தமிழர்கள் நாம் முன்வைக்கிற அரசியல் உலக பொதுமைக்கானது என்பதை இந்த தலைப்பிலிருந்தே எல்லோரும் அறியலாம். உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. ஆகையினாலே உழவை மீட்போம், உலகை காப்போம். இத்தனை ஆளுமைகள் நம் இனச்சொந்தங்களாக இருக்கிற போது நம்மாழ்வார் மட்டும் ஏன் பெரிய தகப்பனாக இருக்க வேண்டும்? என்னை பெற்றவன் என் தகப்பன், என் மண்ணை பெற்றவன் எனக்கு பெரிய தகப்பன். நான் வாழ வேண்டும் என்று உழைத்தவன் என்னப்பன், இந்த மண் வாழ வேண்டும் என்று உழைத்தவன் என்னுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார்.
சீமானுக்குத்தான் எத்தனை அப்பன்கள்! எல்லோருக்கும் சொல்வேன், எனக்குள் ஞானத்தை தந்த ஒவ்வொருத்தனும் என் தகப்பன்தான். அப்படித்தான் எனக்கு வள்ளுவனும் எங்களிதை சிவனும் முருகனும் மாயோனும் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே என் அருமை சொந்தங்களே, என் ஆருயிர் தம்பி தங்கைகளே, அப்பன் அதிகாரத்தில் இருப்பான், அதை அப்படியே மகனுக்கு முடிசூட்டி விட்டு செல்வான். அவன் திருடனாக இருந்தாலும் அயோக்கியனாக இருந்தாலும் அவன் வழி வழியே அதிகாரத்தில் வந்து அவருக்கு விழா எடுப்பார்கள், நூற்றாண்டு கொண்டாடுவார்கள், 100 நாட்களுக்கு கூட கொண்டாடுவார்கள். ஆனால் ஆகச் சிறந்த போற்றி போற்றி கொண்டாடத்தக்க ஒரு பெருமகன், அவரை கொண்டாடுவதற்கு யாருமில்லை என்றோரும் எல்லோரும் எண்ணக்கூடும். அதிகாரமற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த தகப்பனுக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்பதை இவர்கள் மறந்திருக்கக்கூடும். இன்றைக்கு ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட ஒரு இடத்தில் இருந்து கொண்டாடுகிற இந்த மகன் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வந்து இதே நாளை அரசு விழாவாக அறிவித்து கொண்டாடுகிற காலத்தை நாங்கள் உருவாக்குவோம். இது எங்கள் தகப்பனின் நினைவை போற்றுகிற இந்த நாளில் உறுதியாக நாங்கள் ஏற்போம்.